என்னங்க சொல்கிறீங்க, இந்த மந்த் எண்டோட முடியுதா? எப்போ போட்டாங்க எப்போ மூடுறாங்கன்னே தெரியாது. அங்கங்கே இந்த மாதிரியான ஷாப் எல்லா இடத்துலையுமே ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த மாதம் எண்டு வரைக்குமே இந்த ஷாப் இந்த இடத்துல தான் இருக்க போகுது. இன்னும் 10 நாள் தாங்க இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸில் உங்களுக்காக ஆஃபர் விலையில் கொடுத்துட்ருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான். ஒர்த்தான ப்ராடக்டெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குது. ஈய பாத்திரம், இரும்பு பாத்திரம், சில்வர் பாத்திரம்னு எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது கூடவே செப்பல்ஸ், பேக்குன்னு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் கூட வச்சுருக்காங்க. உண்மையிலே ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். அதனால தான் வீடியோவை அப்லோடு பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த ஷாப் எங்கெல்லாம் லொக்கேட் ஆகுதோ கண்டிப்பாக உங்களுக்கு அட்ரஸோட மென்ஷன் பண்ணி வீடியோ போடுவோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவில் காமிக்கிற எல்லா பொருட்களுமே எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தாங்க. ஈய பாத்திரம், சில்வர் பாத்திரம், இரும்பு பாத்திரம்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஈய பாத்திரத்தில் முதல் நான் முன்னாடி காமிச்சு சோத்து பானை, வடைச்சட்டி, குழம்பு சட்டி, வட்டை அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அதே மாதிரி தான் சில்வர் பாத்திரத்துலையுமே கிண்ணங்கள் நிறைய வெரைட்டியாஸாக இருக்குது. டிஃபன் பாக்ஸு, தூக்குவாளி அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் பாத்திரம்லாம் உண்மையிலே வந்து ஒர்த்தான அமௌண்ட்டு தான். அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் குவாலிட்டியாகவே இருக்குது. லாஸ்ட் டைம் இதே மாதிரி ஷாப் ஒரு இடத்துல பார்த்துருந்தேன். லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு. இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே ஓரளவு குவாலிட்டியாக நல்லா ஹெவியான வெயிட்டில் தான் இருக்குது. ஒர்த்தான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி தோசை கரண்டி, ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணுற தோசை கரண்டி, மேக்ஸிமம் வீட்டில் யூஸ் பண்ணுற சில்வர் பாத்திரங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. படி முதற்கொண்டு இங்கே இருக்குது. டிஃபன் பாக்ஸில் நிறைய வெரைட்டிஸ், இப்போ ஸ்கூல் டைம்ஸ்னால நிறைய வெரைட்டிஸ் காம்போ கலெக்ஷன்ஸில் போட்டிருக்காங்க. டிஃபன் பாக்ஸு, சிங்கிள் பாக்ஸு, 2 அடுக்கு 3 அடுக்குன்னு நிறைய வெரைட்டியாஸ் இருக்குது. சிங்கிள் பாக்ஸ்லேயே நிறைய டிசைன்ஸாகவும் நியூ மாடலில் இருக்க மாதிரியாக தான் இருக்குது. சின்ன சின்ன கிண்ணங்கள்லாம் காம்போவாக எடுத்துக்கலாம். மித்த ஐட்டம்ஸில் சிங்கிள் பீசஸாக வரும். சம்படம்லாம் பெரிய சம்படமே இருக்குது. அதே மாதிரி தட்டு வகைகள், சாப்பாடு வகைகள், பூக்கூடை, காய்கறி கூடைன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஆன்லைன்லேயும் ஹோல்சேல் கடையிலையும் நம்ம தேடிட்டு ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது எல்லாமே மேக்ஸிமம் வந்து ப்ரைஸ் 159 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். 159 ரூபாய்க்கு ஒர்த்தான ப்ராடக்ட் இந்த ஷாப்பில் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியுமே குவாலிட்டியாக தான் இருக்குது. ஸ்பூன் ஸ்டாண்டு, டேபிள் ஸ்டாண்டு, இந்த மாதிரி பிளேட்டு ஸ்டாண்டு, டைனிங் டேபிளில் வைக்கக்கூடிய லைட் வெயிட் ஸ்டாண்டு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸாக இருக்குது. இடியாப்பா கட்டை, இந்த மாதிரி இத்தாலியத்தில் இருக்க குட்டியான வடைச்சட்டி, கொஞ்சமாக காய் தாளிக்க பூரி, இந்த மாதிரி ஆயில் ஐட்டம்ஸ் சொல்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி பிளேட்டடும் இருக்குது. இடியாப்ப தட்டு, குட்டியான இட்லி தட்டுன்னு பிளேட் மட்டும் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய அரிக்கரண்டி, குழிக்கரண்டின்னு ஹோட்டலில் யூஸ் பண்ணுற மாதிரி டவரா வட்டைக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் இருக்குது. பூந்தி கரண்டி, வட்டை, சில்வர் மொரம்னு வச்சுருக்காங்க. கப்பு செட்டெல்லாம் 6 கப்பு செட்டு சில்வரில் இருக்கிறது செட்டாக வாங்கிக்கிறலாம். அதுக்கப்புறம் தோட்ட வேலைக்கு யூஸ் பண்ணுறது இடுக்கி, கத்தி, கம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பீலர், நைஃப் அப்படின்லாம் செட் ஆஃப் கலெக்ஷன்ஸாகவே வச்சுருக்காங்க. கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கணும், டைனிங் ஏரியாவில் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய சில்வர் பாத்திரம், ஈய பாத்திரங்கள் கூடவே கண்ணாடி பாத்திரமும் செராமிக்ஸ் பாத்திரமும் இருக்குது. செராமிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜாடியெல்லாம் நிறைய இருக்குது. பெரிய ஜாடி, சின்ன ஜாடின்னு. இதெல்லாம் வந்து பூ ஸ்டாண்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. இதெல்லாம் காம்போவாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் பீசஸாக இருக்க இது கூட எடுத்துக்கலாம். எல்லாமே செராமிக்ஸ் தான். இது எல்லாமே செராமிக்ஸில் இருக்கக்கூடிய பிளேட் வகைகள். நிறைய பிளேட்டு காம்போவாக இருக்குது. டைனிங் செட்டில், டின்னர் செட்டில் வைக்கிறதுக்கு, சர்விங் பவுல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செட்டு, இந்த மாதிரி செட்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை பிளேட்டு இந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா காம்போவாக அந்த மாதிரி வரும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு நம்ம கிஃப்ட் பண்ணோம்னா, இல்லை நம்ம வீட்டிலே டின்னர் செட்டு அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னா கப் அண்ட் சாஸ் செட்டு, இந்த மாதிரி கப் கலெக்ஷன்ஸ்லாம் தனித்தனி செட்டு பாக்ஸோடையே வந்துடும். இது மாதிரி கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இல்லை ஒருத்தவங்க நியூவாக ஒரு பால் காய்ச்சி, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வருது, கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கிச்சன் லவர்ஸ்க்குலாம் கண்டிப்பாக பிடிக்கும். கிளாஸ் வேர் கலெக்ஷன்ஸ்லாம் ஓரளவு இருக்குது. இந்த மாதிரி கப்பெல்லாம் காம்போவாக 6 பீசஸ் கப்பாகவே எடுத்துக்கலாம். இதில் சர்க்கிள், ஸ்கொயர்னு நிறைய ஷேப்ஸில் இருக்குது. கொசு பேட்டு, டார்ச் லைட்டு, துணி காய போடுற கயர்னு சொல்லிட்டு எல்லாமே காம்போவாக வச்சுருக்காங்க. 159 ரூபாய்க்கு கொடுக்க முடியாத திங்ஸ் எல்லாம் 2 3ன்னு சொல்லி செட்டாக எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே ஒர்த்தான ப்ராடக்டெல்லாம் ஒரு ஒரு பீஸாகவே எடுத்துக்கலாம். ரம்போ, இந்த மாதிரி பிளக் போர்டு, பிளக் போர்டுலேயே ஸ்கொயர் டைப்பு, சர்க்கிள் டைப்பு, இந்த மாதிரி தனியாக நம்ம அட்டாச் பண்ணிக்கிறணும் வெளியில் வச்சு அப்படின்னா அந்த மாதிரி போர்டு வயரோடையே வச்சுருக்காங்க. டேப், அளக்கிற tape, calculator, measurement tape, measure scale, electrical கால்குலேட்டர்னு வேலைக்கு சம்மந்தமாகவும் சரி வீட்டுக்கு தேவையான பொருட்களும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. பூட்டெல்லாம் வந்து இது மாதிரி காம்போவாக சாவியோடைய ரெண்டு ரெண்டு பூட்டு அந்த மாதிரி பாக்ஸில் வச்சே வந்துடும். பெரிய பூட்டாக வேணும்னா சிங்கிள் பூட்டாக வாங்கிக்கலாம். கத்தி, பீலர், நைஃப் இதெல்லாம் வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸு. இந்த மாதிரி கத்தியெல்லாம் வந்து ஆன்லைன்லேயே வந்து 500 600 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வெறும் 159 ரூபாய்க்கு சிங்கிள் பீசஸாகவே இருக்கலாம். ட்ரைபேடு இப்போ நம்ம ஃபோன் வச்சு செல்ஃபி ஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணுறதுக்கு ட்ரைபேடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்டுக்காண்டி லைட் வெயிட்டாக யூஸ் பண்ணக்கூடிய வெயிட் மிஷின்ஸு, கிச்சன்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறது, கேக் இதெல்லாம் யூஸ் செய்யும்போது யூஸ் பண்ணக்கூடிய measurement, wired headset, Bluetooth headset, இதெல்லாம் யாருங்க 159 ரூபாய்க்கு கொடுக்குறா? நம்ம ஒரு வருஷம் வாங்கி யூஸ் பண்ணால் கூட இந்த அமௌண்ட்டு ஒர்த்தாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட் தான் இங்கே வச்சுருக்காங்க. LED bulb, mini fan, torch லைட்டுன்னு, ஃபோக் ஸ்பூனு, நார்மல் ஸ்பூனு இதெல்லாம் வந்து ஆல்டர்னேட்டிவாக டிசைன்ஸாக லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். காம்போ கலெக்ஷன்ஸாகவே எடுத்துக்கலாம். இதுலேயே பெரிய பெரிய சில்வர் ஸ்பூன் வேணும் அப்படின்னா 3 ஸ்பூன் 4 ஸ்பூனுன்னு இந்த மாதிரி காம்போவாக இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு, அரிக்கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு சில்வர்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உடன் ஸ்பூன் கூட இருக்குது, அதுவுமே காம்போவாக வரும்.
பருப்பு கடைக்கிற கட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஹெவி வெயிட்டாக சப்பாத்தி கட்டை எல்லாமே இருக்குது. பூரி கட்டைன்னு இரும்பு பாத்திரங்களும் ஓரளவு ஒர்த்தான ப்ராடக்டாக தான் இருக்குது. அதுலேயே நான்ஸ்டிக் பாத்திரமும் கொஞ்சம் வடைச்சட்டி பேனு அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த பேன்லாம் கொஞ்சம் ஹெவி வெயிட்டடாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் நார்மலாக முட்டை பொரிக்கிறது, ஆம்லேட் போடுறது அந்த மாதிரி சின்ன சின்ன யூஸ்க்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இரும்பு பாத்திரங்கள்ல பணியாரக்கல், தோசை சட்டின்னு ஹேண்டில் வச்சது, ஹேண்டில் இல்லாமல் இருக்கிறது, தண்டவாளக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் சட்டி ஒரு ஃபேமிலி ஸ்மால் ஃபேமிலிக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் சட்டி இதெல்லாம் எடுத்துக்கலாம். அருகாமனை, அருவாள், சுத்தியல் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் அப்டேட்டடாக வச்சுருக்காங்க. இன்னும் 10 நாள் தான் இந்த ஷாப் இந்த இடத்துல இருக்க போகுது. ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போங்க. அரிவாள், சுத்தியல், இந்த மாதிரி இடுக்கி, உடைக்கிற கல், அறுப்பு, இடும்பு அடுப்பு, பெரிய அரிகரண்டி, பூந்தி கரண்டி, கிரில்லுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய pan, electric beater, hand beater, chopping board பிளாஸ்டிக்லேயே இருக்குது, உட்டன்லேயே இருக்குது. கேஸ் அடுப்பு மேலே நம்ம வைக்கக்கூடியது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. டாய்ஸ் குழந்தைகளுக்கு சொல்லவா வேணும், நிறைய டாய்ஸ் வச்சுருக்காங்க. இதில் இந்த மாதிரி டெடி பியர்ஸ், இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் 159னா ரொம்பவே ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான், சூப்பராக இருக்குது. சில்ட்ரன்ஸ்க்கு உங்கள் வீட்டு ஷோகேஸ்லாம் வைக்கணும்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். கப்பு முறம் எல்லாமே வந்து காம்போவாக 3 4 அந்த மாதிரி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான மேட்டு வகைகள், ஹோட்டலுக்கு, ஷோகேஸில், கிச்சனுக்கு நம்ம தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணுற மாதிரி வாட்டர் அப்சர்வ் மேட்டு எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்பில் யூஸ் பண்ண வாட்டர் அப்சர்விங் மேட்லேருந்து பாத்ரூம் மேட்டு, welcome மேட்டுன்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் மேட்லேயே நிறைய குவாலிட்டியோடு வச்சுருக்காங்க. காம்போவாகவும் இருக்குது மேட்டில். சிங்கிள் பீசஸாக வேணும் அப்படின்னா ஹெவியான குவாலிட்டியில் இருக்கிறத கூட எடுத்துக்கலாம். நிறைய ஷோரூமில் போய் நீங்கள் ஒவ்வொரு கடையிலையும் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக 300 400 அந்த மாதிரி அமௌண்ட் கொடுத்து தான் வாங்குகிறோம். நிறைய ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. தாராளமாக இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போட்டு பாருங்கள். மேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீட்டுக்கு மட்டும் இல்லை, ஹோட்டல்ஸு, பார்ட்டி வேர்னு நிறைய இடத்துல யூஸ் பண்ணுற மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மேட்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. கார்டனிங்கில் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி செப்பரேட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கு டாய்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, doctor set, Barbie set, kitchen set, pizza செட்டுன்னு இந்த மாதிரி செட்டு செட்டாக நிறைய காம்போ கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாய்ஸுக்கெல்லாம் கிரிக்கெட்டு அந்த மாதிரி இருக்கும். காமனாக விளாடுற மாதிரி செஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய காமன் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ் தாங்க. டெக்கரேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஒருத்தவங்களுக்கு நம்ம கிஃப்ட்டு கொடுக்கணுன்னாலும் ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி கிஃப்டட்லையும் ஷோகேஸ்லேயும் வைக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. பாய்ஸுக்கெல்லாம் கேர்ள்ஸுக்கும் வாட்ச் காமனாக இருக்கிறது, வால் கிளாக்கு, கீ ஹோல்டர், இதுவே நிறைய செப்பரேட்டிவாக நிறைய டிசைன்ஸில் இருக்குது. இதெல்லாம் செம ஒர்த்தான ப்ராடக்ட்டு. நம்ம வீட்டை அழகாக்கவும் கொஞ்சம் லுக்காக்கவும் நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸு இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் அவைலபிளாக இருக்குது. மினி ஃபேனு, இதெல்லாம் hair dryer, hair comber, hair ஸ்ட்ரைட்னிங்கரு, ஸ்லிப்பிங்லேயே வந்து எலக்ட்ரிக் கவுண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, எலக்ட்ரிக் ஹீட்டர், சார்ஜர்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. லைட்டுலேயே வந்து சார்ஜ் லைட்டு, எல்இடி லைட்டுன்னு நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கும் இல்லை வீட்டுக்கும் சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி spanner, screw driver, glue gum, சுத்தியல், கத்தி அப்படின்னு சொல்லிட்டு பல வெரைட்டியில் இந்த மாதிரி காம்போ பாக்ஸாகவே நிறைய பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு தேவையானதை சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓரளவு இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே செம ஒர்த்தான ப்ராடக்ட்டு தாங்க. இந்த மாதிரி ஒரு தொழிலுக்காக சப்போர்ட் பண்ணுறவங்க அங்கங்கே கடை போடுறாங்க அப்படின்னா தாராளமாக ஒரு விசிட்டை போடுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான ஒர்த்தபிளான ஐட்டம் தான் இருக்குது. உங்களோட காசை மிச்சப்படுத்துறதுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். வால் கிளாக்லேயே இந்த மாதிரி டிசைன் வச்ச வால் கிளாக்கும் நார்மலாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்குது. பூஜை திங்ஸு உட்டனில் இருக்கிறது, ப்ராஸில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் செம்ம கலெக்ஷன்ஸாக இருக்குது. இதிலே வால் டெக்கர் ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம பூஜை யூனிட்டு இல்லை டிவி யூனிட்லாம் வைக்கிற மாதிரியான நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், சாமி ஃபோட்டோவும் இருக்குது. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இருக்குது. இதில் கண்ணாடி வித் ஸ்டாண்டோடையே வரும். செப்பல் ஐட்டம் பாய்ஸுக்கு இருக்குது, கேர்ள்ஸுக்கு இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஓரளவு நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. 159 ரூபாய்க்கு செம ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். பாய்ஸுக்கு ஷூஸு, செப்பல்ஸ்னு ஆல் சைஸாக மிக்சடாக தான் வச்சுருக்காங்க. நம்ம தான் தேடி எடுத்துக்கணும். ஆனால் செம குவாலிட்டியாகவும் கொஞ்சம் நல்லா பார்க்குற லுக்காகவும் இருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. எம்சிஆர் செப்பல்ஸ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து மிக்சடு தான். சின்ன குழந்தைகள்லேருந்து கொஞ்சம் பெரியவங்க வரைக்கும் ஓரளவு மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருந்தாங்க செப்பல்ஸில். 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பழைய பொருளாக இருக்குமோ இல்லை குவாலிட்டி கம்மியாக இருக்குமோன்னு யோசிக்க வேணாம். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸில் 159 ரூபா ஷாப்பில் வாங்கி செப்பல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. பேக்கும் 159 ரூபா தான். Normal bag, travel bag, lunch bag. இப்போ ஸ்கூல் டைம்னால ஸ்கூல் பேக்கு, லஞ்ச் பேக்கும் எக்ஸ்ட்ரா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. Hand bag, hand purses, baby purses, hand பேக்லேயே mummy bag அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தனித்தனியாக நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸ்லிம் பேக்கு, ட்ரெண்டிங்காக யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெண்டிங் பேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஹேண்ட்பேக்கு கூட இங்கேயே அவைலபிளாக இருக்குது. நிறைய ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதிலே பர்ஸும் நிறைய வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. லெதரு, நார்மல் டைப்பு, காட்டன் அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ்டாக தான் இருக்கும். நம்மளே சூஸ் பண்ணி பிக் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஷாப் இந்த இடத்துல இன்னும் 10 நாள் மட்டும்தான் இருக்கும். இது ஜூன் மந்த் எடுத்த வீடியோ. இந்த ஜூன் மந்த்து ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து இந்த ஷாப் எங்கெல்லாம் லொக்கேட் ஆகுன்றதை கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும் கொஞ்சம் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் 159 ரூபாய்க்கு ஒருத்தான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தான். ட்ராக் பேண்ட்டு லாங் ஷார்ட்டில் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி T-shirt full and half and அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பாய்ஸுக்கு இந்த மாதிரி ட்ரௌசரு ஷர்ட்டு வர மாதிரி பனியன் செட்டில் வச்சுருக்காங்க. இதில் கொஞ்சம் குவாலிட்டியாக செமையாக தான் இருந்துச்சு. கேர்ள்ஸுக்கு அதே மாதிரி ட்ராக் பேண்ட்டு டிஷர்ட் இருக்குது. கிட்ஸுக்கு வந்து டிஷர்ட்டு பேண்ட்டு வித் கலெக்ஷன்ஸோடு இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஓரலாக காமிக்கிறே பார்த்துக்கோங்க. இதான் ட்ரெஸ் கலெக்ஷன். ட்ரெஸ்ஸில் வந்துட்டு டாப் கலெக்ஷன்ஸ் கேர்ள்ஸுக்கு இருக்குது. கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி நைட்டு வேறு இல்லை நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு சில்ட்ரன்ஸில் வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணணும்னா டெய்லி வேர்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி பனியன் கிளாத்தில் இருக்கக்கூடிய நல்ல கலெக்ஷன்ஸ் தான். டாப்ஸுமே ஓரளவு மிக்சடு கலெக்ஷன்ஸாக எல்லா சைஸும் மிக்சடாக தான் இருக்குது. ட்ரெஸ் கலெக்ஷன்ஸில் வந்து தனித்தனியாக பிக் பண்ணுற மாதிரி இல்லை. ஆல் ஏஜ் குரூப்புக்கு இந்த மாதிரி மிக்சடாக ஒரே ஹேங்கரில் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஹேண்ட் ஜூஸர், சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை இதெல்லாம் நம்ம போட்டு ஜூஸ் பண்ணிக்கிற மாதிரி, பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மேக் பண்ணுறது, வடை போடுறது, சாப்பர்லேயே இதெல்லாம் நியூ மாடல் சாப்பராக இருக்குது. கை வலிக்காமல் ஈஸியாக நம்ம சாப் பண்ணுற மாதிரி, பழைய மாதிரி இருக்க ஓல்டு மாடல்லையும் இருக்குது. வடை மேக்கரு, உளுந்த வடையெல்லாம் நம்ம போடுறதுக்கு வடை மேக்கரு, அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்க்கு, பாட்டில்ஸ்னு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிச்சன் அக்சசரிஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் டைம்னால lunch box, snacks box, water பாட்டில்னு அதுவும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் டைனிங் டேபிளில் நம்ம வைக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், உப்பு சால்ட் இது போட்டு வைக்கிறது, ஸ்பூன்லாம் ஸ்பூன் ஸ்டாண்டோடையே வர்றது. சூப்பரான நட்ஸ் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் புதுசாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலர் வெரைட்டிஸில் டிசைன்ஸில் இருக்குது. நட்ஸு போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், டைனிங் டேபிள் அந்த மாதிரிலாம் வைக்கலாம். ஹாட் பாக்ஸு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. செம டிசைன்ஸில் நிறையா சைஸில் இருக்குது. சும்மா டிஃபன் பாக்ஸ் சைஸில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம இட்லி புட்டு அந்த மாதிரி டிஃபன்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு மீடியமான சைஸில் ஹாட் பாக்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கிளாஸ் வேர்லேயே இருக்குது. இந்த மாதிரி ஏர் டைட்டனாக இருக்க லஞ்ச் பாக்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. பிளாஸ்டிக்கில் இருக்க லஞ்ச் பாக்ஸஸ்ஸு காம்போவாக வச்சுருக்காங்க. காம்போ பாக்ஸ் மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. வாட்டர் பாட்டிலு, தண்ணி ஜக்கு, வாட்டர் கேன்ஸு, பிளாஸ்டிக்கு, ஸ்டீலில் இருக்கிறது, இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்கு டைப்பில் இருக்கிறது, சிப்பர் பாட்டில். சிப்பர் பாட்டிலில் நிறைய டிசைன்ஸ் குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. விளையாட்டு ஜாமான் ஏற்கனவே நிறையா பார்த்துட்டோம் கிட்ஸுக்காக. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. கிச்சனில் நம்ம ஆயில் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறதுக்காண்டி ஆயில் ஸ்ப்ரே, ஆயில் கேன்ஸு அதுவும் வச்சுருக்காங்க. அறிவுபூர்வமாக விளாடுறதுக்கும் நிறைய கேம்ஸ் இருக்கக்கூடிய கிட்ஸுக்கெல்லாம் விளையாட்டு ஜாமான் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. செஸ் போர்டு இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி லூடோ, பிஸ்னஸ் கார்டு அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. Money savings box, Barbie set அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ஷாப்பில் 159 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் பார்பி டாய், பாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி விளையாட்டு ஜாமான், பைக்கு, காரு அந்த மாதிரி ஏரோப்ளைனு நிறைய வெரைட்டியான டாய்ஸ் இருக்குது. கிளிப்ஸோடைய துணியெல்லாம் காய போடுறதுக்கு தேவையான ஹேங்கரும் இருக்குது. ஹேங்கரோடையே வந்துடும். கட்சிப்பு, சாக்ஸு இந்த மாதிரியெல்லாம் காய போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். Umbrella, oil cans, water bottles collections ஓரளவு காமிச்சு இல்லையா? குவாலிட்டியான கலெக்ஷன்ஸு ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸ்லாம் இருக்குது. நம்ம காரில் இல்லை பைக்கில் போகும்போது நிறைய தண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னா தண்ணி ஜக்கு பெருசு நம்ம இந்த மாதிரி பைப்போடே இருக்க மாதிரி இருக்குது. Lunch box, hot box, tiffin பாக்ஸ்லேயே hot box type, spoon, கரண்டி ஹோல்டர் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. மினி டேபிள் டஸ்ட்பின்னு, பிளாஸ்டிக் ஜாமான்லாம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் காம்போ செட்டாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி 3 பீசஸ் செட்டெல்லாம் 159 ரூபா தான். 3 பீசஸ் செட்லேயே டப்பர் வேரில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் வேறு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. டெய்லரிங் சம்மந்தமாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நூலெல்லாம் வைக்கிறதுக்கான பாக்ஸஸ்ஸு, கிச்சன் ப்ராடக்ட்ஸு, கிச்சனில் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு 6 பொருள், 7 பொருள், 8 பொருள்னு நிறைய பாக்ஸஸ் ஸ்டோரேஜ் கண்டெய்னராக இருக்குது. குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் காம்போவாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறது பாக்ஸஸ்லாம் இருக்குது. சும்மா 100 ml பிடிக்கிறதுலேருந்து 1000 ml, 2000 ml பிடிக்கிற வரைக்குமே பெரிய பெரிய ஸ்டோரேஜ் கண்டெய்னர், வாளி, வட்டை, டப்புன்னு பிளாஸ்டிக்கில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி கிச்சனில் ஸ்டோர் பண்ணக்கூடிய இந்த மாதிரி கண்டெய்னர், பூ போட்டது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறது, கண்ணாடி பாட்டில் மாதிரி இருக்கக்கூடியது, இந்த மாதிரி காம்போவாக செட்டு பாக்ஸஸ் பூராமே இப்போல்லாம் பருப்பு மாவு இதெல்லாம் கொட்டி வைக்கிற பாக்ஸஸ் எல்லாமே காம்போ கலெக்ஷன்ஸாக இருக்குது. தண்ணி ஜக்கெல்லாம் 3 ஜக்கு அந்த மாதிரி காம்போவாக வரும். வாட்டர் பாட்டிலில் மீடியமாக இருக்க வாட்டர் பாட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2, 3, 4 அப்படின்னு சொல்லிட்டு காம்போவாக வச்சுருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில், 2 லிட்டரு பிடிக்க கூடிய வாட்டர் பாட்டிலெலாம் நல்ல குவாலிட்டியானதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான கர்டன்ஸு, டோருக்கு விண்டோவுக்கு தேவையானது, போர்வை, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, கிரைண்டருன்னு எல்லாத்துக்குமே பில்லோ கவர்ஸ்ன்னு நிறைய எக்கச்சக்கமான கவர்ஸ், டைனிங் டேபிளில் போடுறது, சோபா கவர்னு நிறைய விரிப்புகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. செம குவாலிட்டியாக இருந்துச்சு. ஆர்கனைசராக பார்க்கணும் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் ட்ரே, கார்னர் ஸ்டாண்டு, இந்த மாதிரி தண்ணி ஊற்றுற ஜக்கு, வட்டை, வாளின்னு டப்புன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாளியெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிறதுல காம்போவாக வரும், 2, 3 அந்த மாதிரி. பெரிய பெரிய வாளி இதெல்லாம் வந்து ஒன்றா வரும். பக்கெட்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெரிய ஜம்போ பக்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 குடம் 4 குடம் பிடிக்கிறது, போர்வை இதெல்லாம் அலசுறதுக்கு துவைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரியான பெரிய பெரிய வட்ட வாளி இது எல்லாமே 159 ரூபா தாங்க. அதுலேயும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள், கூடை வாளின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, சேர் கலெக்ஷன்ஸ் ஸ்டூல்லையும் குட்டி குட்டியாக இருக்கிறது, 2 சின்னது, சைல்டு சில்ட்ரன்ஸ் எல்லாம் உட்கார்ற மாதிரி குட்டி குட்டியான சேரு, இந்த மாதிரி பெரிய ட்ரே வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கொட்டி வச்சுக்கலாம் அந்த மாதிரி இருக்கிறதோ. இது கூடயே செப்பல் ஸ்டாண்டும் இருக்குது. வாளி டப்புன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அரிசி டப்புலேயே வந்து சின்னது பெருசுன்னு பெருசு வரைக்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அழுக்கு கூடையிலையும் சின்ன ஓட்டை இருக்கிறது பெரிய ஓட்டையாக டிசைனராக இருக்க மாதிரி வச்சுக்கலாம். மாப்பிங்கு நிறைய கலெக்ஷன்ஸு 159 ரூபாய்க்கு ஒர்த்தான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இன்னும் 10 நாள் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஏன் இந்த ஆஃபர் இந்த இடத்துல 10 நாள் தான் இருக்கும். வேறு வேறு இடத்துல இந்த ஷாப்பை ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃப்ரிட்ஜு ஸ்டாண்டுன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் காமிச்ச திங்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், டேரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மதுரையில் கே புதூர் மதுரை மாநகராட்சி காய்கறி மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. 159 ரூபா நியூ சென்னை ஷாப்பிங்ன்ற இந்த ஷாப்பு. கண்டிப்பாக ஒரு விசிட்டை போடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.